சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் குகேஷ் வெற்றி பெற்று இளம் வயதில் வரலாற்று சாதனை படைத்திருக்கிறார். இதற்கிடையே குகேஷ் வெற்றி பெற்றது தொடர்பாக ரஷ்யாவின் செஸ் கூட்டமைப்பின் தலைவர் ஆண்ட்ரே ஃபிளடோவ் சந்தேகம் கிளப்பியுள்ளார். சீன வீரர் வேண்டுமென்றே தோற்றது போல இருப்பதாகவும் இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் மொத்தம் பதினான்கு சுற்றுகளில் போட்டி நடக்கும். அதில் எந்த வீரர் முதலில் ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெறுகிறார்களோ அவர்களே வெற்றியாளர்களாக அறிவிக்கப்படுவர். இருவரும் தலா ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்றிருந்தனர். கடைசி பதினான்காவது சுற்று போட்டியில் கடைசி நிமிடம் வரை போட்டி டிராவில் முடியும் என்றே பலரும் நினைத்தனர். ஆனால் கடைசி நேரத்தில் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் நடந்தது. போட்டியில் அழுத்தம் அதிகரித்த நிலையில் ஆட்டத்தின் ஐம்பத்து ஐந்தாவது நகர்வில் டிங்லிரன் ஒரு மேஜர் தவறு செய்தார். இந்த தவறை சரியாக பயன்படுத்தி கொண்ட குகேஷ் வெற்றி பெற்றார். இதற்கிடையே குகேஷ் வெற்றி பெற்றது தொடர்பாக ரஷ்யாவின் செஸ் கூட்டமைப்பின் தலைவர் ஆண்ட்ரே ஃபிளடோ குகேஷுக்கு எதிராக போட்டியிட்ட சீனாவின் டிங்லிரன் வேண்டுமென்றே தோற்றதாக குற்றம் சாட்டினார். இதற்கு உலக செஸ் சம்மேளனம் விளையாட்டில் வெற்றி தோல்வி இரண்டும் சாத்தியமே, சீன வீரர் செய்த சிறிய தவறை சாதுரியமாக குகேஷ் கையாண்டதால் தான் அவருக்கு வெற்றி கிட்டியது என்றும் இதில் எந்தவித குளறுபடியும் இல்லை என்றும் நியாயமான முறையில்தான் குகேஷ் இந்த செஸ் தொடரை வென்றுள்ளார் எனவும் பதிலளித்துள்ளது. மேலும் குகேஷுடன் போட்டியிட்ட டிங்லிரன் பதினான்காவது சுற்றில் நான் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியும் குகேஷிடம் தோல்வியடைந்தேன், வேண்டுமென்றே தவறு செய்து தோற்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டு ஆதாரமற்றது என கூறி இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்.